காலைதோறும் புதியவை. நீங்கள் செய்ய வேண்டியது. ஏப்ரல் 2. இவைகளெல்லாம் அழிந்து போகிறதாய் இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 2 பேதுரு 3:11. இயேசு கிறிஸ்துவின் வருகையில் பூமியும் அதிலுள்ள அனைத்தும் அழிந்து போகும். அப்படி நம்முடைய சொத்துக்கள், உடைமைகள் அனைத்தும் அழிந்து போகிறதாய் இருக்கிறபடியால் பரிசுத்தமாகவும் தேவ பக்தியுடனும் வாழ்ந்து கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகுவதுதான் நம் உடைமைகளை காட்டிலும் சிறந்தது என்று சொல்ல விரும்புகிறார். இந்த மாபெரும் நிகழ்வாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் செய்ய வேண்டிய சில ஆயத்தங்களை குறித்து இந்த நாளிலே தியானிப்போம். 1. காத்திருங்கள். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகிப்போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். 2 பேதுரு 3:12-13. கிறிஸ்துவின் வருகையும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிற நம்முடைய ஆவல் நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டும். சோர்வும் தொய்வும் ஏற்படக்கூடாது. 2. ஜாக்கிரதையாயிருங்கள். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். 2 பேதுரு 3:14. கிறிஸ்துவின் வருகைக்கு எவ்வளவு ஆவலுடன் காத்திருந்தாலும் அதைவிட மிக முக்கியமான ஆயத்தம் ஒன்று உண்டு. அதாவது நாம் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட அனுபவத்தில் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவானவர் தம்மை விசுவாசிக்கும் அனைவருக்கும் இந்த ரட்சிப்பை இலவசமாக தருகிறார். எனவே அதை பெற்றுக்கொண்டு ஜாக்கிரதையாய் வாழ்வோம். 3. வளருங்கள். நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். 2 பேதுரு 3:18. கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் நாம் ஏனோ தானோ என்று வாழ முடியாது. நாம் அனுதினமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல முதிர்ச்சி அடைந்து தேற வேண்டும். சபைக்கும் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாகவும் சிறந்த முன்மாதிரியாகவும் வாழ வேண்டும். கிறிஸ்துவில் வளருவோமா? கிறிஸ்துவில் வளர்கிறோமா?
ஜெபம். ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு காத்திருந்து ஜாக்கிரதையாய் வளர உதவி அருளும். ஆமேன்.